Hello friends, welcome to our channel the Bereans. இன்றைக்கி நம்ம ஓசியா ஒன்றிலிருந்து பதினான்காம் அதிகாரம் வரைக்கும் உள்ள பகுதியிலிருந்து கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. செகண்ட் கொஸ்டின், கர்த்தரை மதியாமல் இருக்கிறபடியினால் அவர்கள் தின்றாலும் திருப்தி அடையாதிருப்பார்கள். தேர்ட் கொஸ்டின், தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தாய் தேடுவார்கள். ஃபோர்த் கொஸ்டின், நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள். கொஸ்டின், பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். சிக்ஸ்த் கொஸ்டின், கர்த்தாவே நீர் அவர்களுக்கு கொடுப்பதை கொடும். செவன்த் கொஸ்டின், நீதியும் நியாயமும் கிருபையும் உரக்க இரக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன். கொஸ்டின், அவர்களுடைய புயங்கள் திரும்ப பலப்படவும் பண்ணினேன். நைன்த் கொஸ்டின், என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன். டென்த் கொஸ்டின், எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன். நெக்ஸ்ட் நம்முடைய ஃபைனல் லெவன்த் ஸ்பெஷல் கொஸ்டின், இஸ்ரவேல் யாரை போல் வேரூன்றி நிற்பான்?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சரை இந்த வீக் சனிக்கிழமைக்கு முன்னதாக உங்களோட ஆன்சரை வாட்ஸ்அப் குரூப் ஆர் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணாங்க இவங்க எல்லாரும் தான்.
இதில் வின் பண்ணியிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா M Ruby Shiny full mark வாங்கியிருக்கீங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எசேக்கியேல் அப்புறம் தானியேல் புஸ்தகத்துலேருந்து நம்ம கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணவங்க இந்த நைன் மெம்பர்ஸ் தான். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா M Abisha Maglin fifty five out of fifty five, Bella sister, D Jessie sister ரெண்டு பேரும் ஃபிஃப்டி ஃபோர் மார்க்ஸ் வாங்கியிருக்கீங்க. Alamel sister, M A Ruby Shiny நீங்கள் ரெண்டு பேரும் ஐம்பத்தி மூணு புள்ளி அஞ்சு மார்க் வாங்கியிருக்கீங்க. மோசி சிஸ்டர் முப்பத்தொம்போது புள்ளி அஞ்சு மார்க் வாங்கியிருக்கீங்க. பி சோஃபியா முப்பத்தொரு மார்க், கே மகாலட்சுமி இருபத்தொரு மார்க், பி கிஷோர் பதினாறு மார்க். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மார்க் வைஸ் வின்னர் பார்த்தீங்கன்னா M Abisha Maglin full mark வாங்கியிருக்கீங்க, கங்க்ராட்ஸ். ஸோ நீங்கள் டூ டைம்ஸுமே ஆல்ரெடி வின்னர் அனௌன்ஸ் பண்ணதுனால ஜி அலமேல் சிஸ்டர் தான் இதோட winner, fifty three point five. இவங்களும் செகண்ட் டைமாக வந்திருக்காங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா எம் அபிஷா மேக்லின், பெல்லா சிஸ்டர், அப்புறம் வந்து ஜெஸ் சிஸ்டர், நீங்கள் மூணு பேருமே already two times winner announce பண்ணியாச்சு. ஸோ அதனால தான் அலமேல் சிஸ்டர் நெக்ஸ்ட் அவங்களுக்கு போகுது. நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். அதற்கும் தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.